மதன்,
ஏதாவது கனவா இருக்கும்.
மதன் எந்திரி மதன், டைம் ஆச்சு.
ம்.
காஃபி குடி.
காஃபி தானா? குடிக்கலாமா? புதுசா இருக்கே. சரி குடிப்போம்.
நல்லா இருக்கா மதன்?
ம், ம்.
சரி ஓகே, வெந்நீர் வச்சிருக்கேன், பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துரு. பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா இருக்கு. ஓகே
ம். என்ன எல்லாம் புதுசா இருக்கே.
மதன், மக எதுக்குடா உள்ள எடுத்துட்டு போற? நம்ம கிட்ட ஹேண்ட் ஷவர் இருக்கு, குளிச்சுட்டு வா, டிஃபன் ரெடியா இருக்கு.
ம். பொன்னி, அயன் பாக்ஸ் பாத்தியா?
அயன் பாக்ஸ் எதுக்குடா? நான் தான் அயன் பண்ணிட்டேனே ஷர்ட்டை.
ஆ? ஏய் நான் கிளம்புறேன்டி.
எங்க போற மதன்? உட்காரு, இந்தா சாப்பிடு.
ம்.
புடி மதன்.
ம். ம். அ, ம். ம். ஏதாவது கலந்துருப்போம்.
ம், சாப்பிடு
ம். அ.
மதன். பை.
ம். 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 ஆ? அடி பாவி. அப்போ காஃபி?
ம்,
துப்புனியா? அப்போ டவலு? என்ன அரிக்குது?
உனக்கு இருக்குடா எறும்பு மருந்து. மதன்.
பாசமா அயன் பண்ணி கொடுக்கும் போதே டவுட்டாக இருக்கணும். எல்லாம் ஓகே. சாப்பாடு கொடுத்தாலே வயித்த எதுவும் கலக்கிற மாதிரி தெரில. ஆனால் அவளும் சாப்பிட்டா ஒன்றும் பண்ணலையே. எதுக்கு அப்போ? சரி, உண்மையிலேயே ஒரு வேளை பாசமாக கூட இருக்கலாம். ஆனால் அப்பெல்லாம் இருக்க சான்ஸ் இல்லையே. என்னவா இருக்கும்? ஆ அம்மா வலிக்குதே, முடியலையே. ஐயோ. ஆ அம்மா.
ஐயோ,
ஆ ஐயோ.
சோத்துல வச்ச நினைச்சியா?
ஆ அடி பாவி.
சோஃபால வச்சேன்டா.
ஆ எங்க வச்சேன்? ஐயோ. என் ஃபோன் எங்கேயாவது பார்த்த? இந்த பாரு, எத்துந்தா கொடுத்துரு சொல்லிட்டேன்.
இல்ல மதன்.
ம். ஏ தள்ளு.
அம்மே.
ம். ஏ ஏந்திரு. ம். உங்க அப்பா தான் கால் பண்றான்ல, எடுத்து பேச மூதேவி.
இல்ல, நான் அப்புறம் பேசிக்கிறேன் மதன், நீ தேடு.
ம்.
நான் வேணா என் போன்ல இருந்து உனக்கு கால் பண்ணிட்டா ஈஸியா இருக்கும்.
ஐயோ வேணாம், பேசு.
ஓகே.
எங்கே வச்சிருப்பேன்?
கால் பண்றதே உன் அப்பன் தான்டா. போன்ல இருந்து கேஸ கழட்டினா அது போன் அதுக்கே தெரியல. என்னத்தான் ஒன் பிளஸோ. ஐயோ. என்ன பாஸ், போன் கிடைச்சிச்சு போல, பயங்கர HAPPYஅ இருக்கீங்க.
எதுக்கு ஐயா கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா? காலைல அப்பா அவ்வளோ வாட்டி கால் பண்ணிருக்காரு, ஃபோன் எடுக்கிறதா எடுத்து வச்சா அட்லீஸ்ட் கால் பேக் பண்ணி பேசியிருக்கலாம்ல.
ம்.
அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு அவ்வளோ வாட்டி கால் பண்ணிருக்காரு.
அத்தைக்கு என்னாச்சு?
நடிக்காத, கரெக்டான டைம் கூட்டு போனதுனால காப்பாற்றிட்டாங்க.
ஓ,
உன்னை பிடிச்சி தாண்டி கல்யாணம் பண்ண, இப்போ பிடிக்காம போயிருமோன்னு பயமா இருக்கு. சே
என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏச்சி பொடி.
ஏ சிபே.
ம்
பையனை பார்க்க போனியே, பாத்தியா? பிடிச்சிருக்கா என்ன? எதுவுமே சொல்ல மாட்டேன்ற. சொல்லு, உனக்கு பிடிக்கலனா எனக்கும் பிடிக்கல, நாங்க வேற மாப்பிள்ள பாக்குறோம். உனக்கே பிடிக்கலனாலும் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஏ வெளில போகிறேன்.
மதன் சாரி, நான் உன்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும்.
சி பொடி. என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா? அல்ல அவங்க வீட்டில் பிடிக்கலன்னு சொல்லிட்டா? பா உடனே கல்யாணம் பண்ணி வைப்பா. ஐயோ.
ஹலோ, முடியாது முடியாது, முடியவே முடியாது. என்னை கம்பல் செய்யாதீர்கள் மேனேஜர் சார். என் கணவர் இங்கே இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது என்னால் எப்படி அங்கு வந்து வேலை புரிய முடியும்? நான் ஒரு மாதம் விடுப்பெடுத்துக் கொள்கிறேன், வைத்து விடுங்கள்.
என்ன ரொம்ப நல்லவளா இருக்கால்ல, அப்படிதானே நினைக்கிறீங்க? அவ எவ்வளோ பெரிய கேடி தெரியுமா?
2 நிமிஷம் பேச சொல்லி கேட்டதுக்கு இவ்ளோ சீனா?